Hello dear friends, welcome to my YouTube channel Set Money Media. நம்மளுடைய யூடியூப் சேனலில் ரெகுலராக ஆன்லைன் மூலியமாக இன்கம் ஏர்ன் பண்ணிக்கக்கூடிய ஏர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றின வீடியோஸ் தான் நம்ம ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் வீட்டில் இருந்துட்டு ஆன்லைன் மூலியமாக ரெகுலராக இன்கம் ஏர்ன் பண்ணக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தேடிட்டு இருக்கீங்க, உங்கள் சர்க்கிள் இருக்கவங்க தேவைப்படுதுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் ஆல்சோ உங்களுக்கு தெரிஞ்ச நபர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நிறைய ரெகுலராக வீடியோஸ் அப்டேட் ஆகும். இப்போ வந்து ரீசெண்டாக புதுச்சேரியை பேஸ் பண்ணி, அதாவது பாண்டிச்சேரியை பேஸ் பண்ணி ரீசென்ட்லி லான்ச் பண்ணியிருக்கக்கூடிய SK family plan presentation பற்றி பார்க்க போகிறோம். இந்த ப்ராஜெக்டோட ஒரு ஓவர் வியூ நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம் தான். ஸோ நம்ம ஒன்ஸ் அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்த 60 ஒர்க்கிங் டேஸ்க்கு வந்து டெய்லி டெய்லி நம்ம வாலெட்டில் வந்து சம் ஃபண்ட் ஆட் ஆகும். அதை நம்ம ஈஸியாக வந்து விட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். குறைஞ்சது 1000 ரூபாயிலிருந்தே நம்ம முதலீடு செஞ்சுக்க முடியும். ஸோ நம்ம செய்யக்கூடிய முதலீடுக்கு ஏற்ப தினமும் நமக்கு கிடைக்கக்கூடிய ப்ராஃபிட்டோட ரேஷியோ வந்து இங்கே வேரியன்ட் ஆகும். இன்னும் நிறைய டைப்ஸ், அதாவது இது ஒன்றும் ஒரு விஷயம் வந்து நான் ஒர்க்கிங் இன்கம், இன்னும் ஏராளமான இன்கம் வந்து உள்ள எனபிள் பண்ணியிருக்காங்க. இந்த SK families plan பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் எக்ஸ்பிளனேஷன் வீடியோ முழுமையாக பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அண்ட் SK family ப்ராஜெக்டோடைய அபவுட்டஸ் பிளஸ் அவங்களோட மிஷன் அண்ட் ஆக்டிவிட்டிஸ் என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத இங்க நமக்கு ஷோ பண்ணியிருக்காங்க. Stock market trading, forex trading, crypto currency, அதாவது கிரிப்டோ காயின்ஸை மைனிங் பண்றது, ரியல் எஸ்டேட் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா ஸோ ரெகுலர் மார்க்கெட் ப்ராஃபிட்டபிளான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கோல்டு ப்ராஃபிட்டான செல்லிங் இருக்கு, 2 wheelers and 4 wheelers வந்து selling, network market, network platform, அதே போல வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்போர்ட், கேமிங் பிளாட்ஃபார்ம், இது போல மல்டி வெஞ்சார்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இவங்க பிசினஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுல வந்து கிடைக்கக்கூடிய இன்கம் தான் வந்து பாத்தீங்கன்னா இவங்க நமக்கு இங்க ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. What we do, இங்க என்ன பண்றோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பிசினஸ் பிளான், பிராண்டோட நேம், ப்ராடக்ட்ஸ் என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். Purchase wallet coupon. So this purchase coupon can be used for ப்ராடக்ட்டுக்காக மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். 25% minimum and every 1000 rupees பர்ச்சேஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே டிஸ்கவுண்ட் மாதிரி யூஸ் பண்ணிக்க முடியும். SK ஃபேமிலிஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு இங்கே மினிமம் ஒரு 1000 ரூபாயிலிருந்து 60,000 ரூபாய் வரைக்கும் ஜாயினிங் பேக்கேஜஸ் இருக்கு. So starter, basic, bronze, silver, gold, diamond, platinum, crown, titanium and lithium சொல்லிட்டு ஸோ மல்டிபிள் ஆஃப் பேக்கேஜஸ் இருக்கு. நீங்கள் 1000 ருபீஸில் ஜாயின் பண்ணலாம், இல்லை ஒரு 3000 ரூபா பேக்கில் ஜாயின் பண்ணலாம், இல்லை ஒரு 5000 ரூபா பேக்கு, 8000 ரூபா பேக்கு, 10,000 ரூபா பேக்கு, 15,000, 21,500, 30,500, 50,000, 60,000 சொல்லிட்டு நமக்கு இங்கே மல்டிபிள் பேக்கேஜஸ் இருக்கு. இந்த பேக்கேஜஸ்ல எனி ஒன் பேக்கேஜ் நம்ம சூஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கும்போது இங்க 7 டைப்ஸ் ஆஃப் இன்கம் இங்க நமக்கு ப்ரொவைட் பண்றாங்க. Self daily income, weekly bonus, direct referral income, team level income, purchase wallet income plus e-pin wallet income, award and ரிவார்டுன்னு சொல்லிட்டு மொத்தம் 7 டைப்ஸ் ஆஃப் இன்கம் அவைலபிள் இருக்கு. ஸ்டார்ட் அவுட் வந்து பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ்ல நம்ம ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னா செல்ஃப் இன்கம் 60 ஒர்க்கிங் டேஸ்க்கு உங்களுக்கு கிடைக்கும். டெய்லி 50 ரூபாய். So withdraw limit per day 400 இருந்தால் வித்ரா பண்ணிக்கலாம். டைரக்ட் ரெஃபரல் இன்கம், ஒரு நபர் அறிமுகப்படுத்தினா 50 ரூபாய் ரெஃபரல் இன்கம் கிடைக்கும்.
Welcome bonus one time 50 ரூபாய். பர் டே வித்ரா லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர் லீடர் ஒருத்தருக்கு 400 வரைக்கும் கொடுக்குறாங்க. Per day leader ceiling limit வந்து 300 ருபீஸ். ஒன்ஸ் நீங்கள் 3000 ருபீஸ் ரீச் ஆயிட்டீங்க, அதாவது நீங்கள் 1000 ரூபாய் முதலீடு பண்ணி 3000 ரூபாய் அமௌண்ட் வந்து ரிசீவ் பண்ணிட்டீங்க அப்படிங்கும் பொழுது அகைன் உங்களோட ஐடியா வந்து நீங்கள் ரீஆக்டிவேட் பண்ணணும், அதாவது ரீஇன்வெஸ்ட் பண்ணணுங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. So no compulsory for referral, refer கொடுக்கணுங்கிற எந்த விதமான கட்டாயமும் இங்கே கிடையாது. 3000 ரூபாய் பிளான்ல ஜாயின் பண்றீங்கன்னா தினமும் 150 ரூபாய் கிடைக்கும். வித்ட்ரா லிமிட் பர் டேக்கு வந்து 1000 ரூபாய் வரைக்கும் கொடுக்குறாங்க. ஒரு நபர் அறிமுகப்படுத்துனீங்கன்னா 150 ரூபாய் கிடைக்கும். அதே போல் welcome bonus one டைமா வந்து ஒரு 150 ரூபாவும், ஒரு நாளைக்கு நம்ம லீடர்ஸ் வந்து ஃபண்ட் வித்ட்ரா பண்றதுக்கான லிமிட் 1000 ரூபாய் இருந்தால் நம்ம வித்ட்ரா பண்ணிக்கலாம். அதே போல பர் டே சீலிங் வந்து பார்த்தீங்கன்னா லிமிட் 500 ருபீஸ் தான் கொடுத்துருக்காங்க இந்த 3000 பிளானுக்கு. அதே 5000 பிளான்ல ஜாயின் பண்ணிருக்கீங்கன்னா 60 ஒர்க்கிங் டே, ஐ மீன் வந்து இந்த சாட்டர்டே சண்டே வந்து கவுண்ட் எடுக்காது, மண்டே டு ஃப்ரைடே ஒன்லி அதான் ஒர்க்கிங் டேன்னு சொல்லுவோம். டெய்லி இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 5000 ரூபாய் பேக் எடுத்தீங்கன்னா 250 ரூபா ஒரு நாளைக்கு. வித்ட்ரா லிமிட் பர் டே 1800 வரைக்கும் நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். டைரக்ட் ரெஃபரல் இன்கம் 250 ரூபாய். Welcome bonus one time வந்து 250 ரூபா கொடுக்குறாங்க. அதே போல் பர் டே வித்ட்ரா லிமிட் வந்து லீடர்ஸ்க்கு வந்து 1800 வரைக்கும் வித்ட்ரா பண்ணிக்கலாம். பர் டே சீலிங் வந்து 1000 ருபீஸ் வரைக்கும் சீலிங் 5000 ரூபாய் பேக்கேஜுக்கு. 8000 ரூபாய் பேக் எடுத்திருக்கீங்கன்னா டெய்லி 400 ரூபாய் கிடைக்குது, 60 நாட்களுக்கு கிடைக்கும். வித்ட்ரா லிமிட் வந்து ஒரு 3000 இருக்கு. டைரக்ட் ரெஃபரல் இன்கம் 400 ரூபாய். One time welcome bonus referral, அதாவது welcome போனஸ்ங்கிறது ஒரு 400 ரூபாய் கிடைக்குது. Per day withdrawal limit for லீடர்ஸ்க்கு வந்து 3000 வரைக்கும் வித்ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். பர் டே சீலிங் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 1500 ரூபாய் ஒரு நாளைக்கு உங்களுக்கு சீலிங்காக இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் 24,000 ருபீஸ் அமௌண்ட் எடுத்துட்டீங்கன்னா அகைன் உங்களோட அமௌண்ட்டை நீங்கள் ரீஇன்வெஸ்ட் பண்ணணும். ஐ மீன் 3 மடங்கு எடுத்துட்டீங்கன்னா திரும்ப ரீஇன்வெஸ்ட் பண்ணணுங்கிறத அங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய் பேக் எடுத்திருக்கீங்கன்னா ஒரு நாளைக்கு 500 ரூபாய். ஸோ ஒரு நபரை நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா 500 ரூபாய் கிடைக்கும். ஒன் டைம் welcome bonus 500 ரூபாய் கிடைக்கும். பர் டே விட்ரா லிமிட் அப்படிங்கிறது 3500 ரூபாய் வரைக்கும் விட்ரா பண்ணிக்கலாம். அண்ட் பர் டே சீலிங் லிமிட்ங்கிறது 2000 வரைக்கும் இருக்கும். ஸோ நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் 30,000 எடுத்துட்டீங்க அப்படின்னா அகைன் உங்களோட ஐடியா நீங்கள் ரீ டாப் அப், அதாவது ரீஇன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இதே போல் 15,000 ரூபாய் பேக்கேஜ் எடுக்கும் பொழுது தினமும் 750 ரூபாய் கிடைக்கும். அதே 21,500 ரூபாய் பேக் எடுக்கும்போது தினமும் 1075 ரூபாய் கிடைக்கும். 30,500 ரூபாய் பேக் எடுக்கும்போது பர் டேக்கு 1525 ரூபாய் கிடைக்கும். அண்ட் டைரக்ட் ரெஃபரல் இன்கமும் சேம் இன்கம் தான். Welcome போனஸும் ஒன் டைம் சேமாக கொடுக்குறாங்க. அண்ட் பர் டே வந்து பார்த்தீங்கன்னா வித்ரா பண்ணுறதுக்கான சீலிங் லிமிட் வந்து 10,000, ஐ மீன் வந்து அந்த லிமிட் வந்து வித்ரா லிமிட் வந்து 10,000 வரைக்கும் நம்ம வித்ரா பண்ணி எடுத்துக்க முடியும். பர் டே லீடர்ஸோட சீலிங் லிமிட்டுங்கிறது 3500 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா பர் டே சீலிங் லிமிட் நமக்கு கொடுக்குறாங்க. அதே போல் 50,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா டெய்லி இன்கம் 2500 ரூபாய் 60 நாளைக்கு கிடைக்கும். அதே போல் 60,000 இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்கன்னா ஒரு நாளைக்கு 3000 ரூபாய் 60 நாட்களுக்கு உங்களுக்கு கொடுப்பாங்க. ரெஃபரல் இன்கம்ங்கிறது ஒன் டைம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3000 ரூபாய் கிடைக்குது. Welcome bonus one டைமும் 3000 கொடுக்குறாங்க. அதே போல வந்து பர் டே விட்ரா லிமிட்டுங்கிறது 18,000 தான். பர் டே சீலிங் லிமிட்டுங்கிறது 4500 ரூபாய் நீங்கள் சம்பாதிக்க முடியும். லெவல் இன்கம் பொறுத்த வரைக்கும் 10 லெவல் வரைக்கும் நமக்கு லெவல் இன்கம் கொடுக்குறாங்க. இந்த ஃபர்ஸ்ட் லெவலில் பிளேஸ் ஆகக்கூடிய ஐடிஸ்ல இருந்து எல்லாமே 10 ரூபாய், செகண்ட் லெவலில் பிளேஸ் ஆகக்கூடிய ஐடில இருந்து எல்லாமே 9 ரூபாய், தேர்டுக்கு 8 ரூபாய், 7 ரூபாய், 6 ரூபான்னு சொல்லிட்டு அந்த 1 2 3 இருக்கலாம் அப்படியே ரிவேர்ஸ்ல வர மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்கம் அப்படிங்கிறது கிடைக்குது. ஸோ 10 லெவலுக்குமே நமக்கு லெவல் இன்கம் அப்படிங்கிறதும் ப்ரொவைட் பண்றாங்க.
இபின் பிரான்சைஸ் இன்கம்னு ஒரு இன்கம் இருக்கு. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த 45 டேஸ் பிளான்ல ஒரு 1000 ருபீஸ் பின்னு அப்படிங்கும் பொழுது இபினுக்கு வந்து அமௌண்ட் உங்களுக்கு 5 ருபீஸ் இருக்கும். அதே வந்து பேசிக் பேக்காக இருந்தால் 10 ரூபாய், குறைஞ்சது 5 ரூபாயிலிருந்து 200 ரூபாய் வரைக்கும் இபின் பிரான்சைஸ் இன்கம் நம்மளால எடுத்துக்க முடியும். இந்த இபின் பிரான்சைஸ் இன்கம் அப்படிங்கிறது இபின் மெம்பர் மஸ்ட் ஃபாலோ. அவங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபார் எவ்ரி பிளான் 10 பின் வந்து மஸ்ட் பி பர்ச்சேஸ் பண்ணாதான் அந்த இபின் பர்ச்சேஸ் பிரான்சைஸ் இன்கம்குள்ள நீங்க வர முடியும். அதே போல payment must transfer to the company account first and get the e-PIN for the company. முதல்ல அமௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து பின்னை வந்து கலெக்ட் பண்ணிக்க முடியும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா maximum time to give the e-PIN 2 hours to 4 hours for the company. So 2 மணி நேரத்துலேருந்து 4 மணி நேரத்துக்குள்ள உங்களுக்கான பின்னை வந்து கம்பெனி கொடுத்துரும் அப்படிங்கிறத இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே போல் இங்கே நமக்கு அவார்ட் அண்ட் ரிவார்ட்ஸும் ஆல்சோ அவைலபிள் இருக்கு. ஃபர்ஸ்ட் லெவல் 1ல வந்து பார்த்தீங்கன்னா உங்க டீம் 10 பேர் இருக்காங்கன்னா உங்களுக்கு 1 கிராம்ல சில்வர் காயின் உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட செகண்ட் லெவலில் 100 பேர் இருக்காங்கன்னா 5 கிராம் சில்வர் காயின் கொடுக்குறாங்க. லெவல் தேர்ட்ல வந்து 1000 மெம்பர்ஸ் இருக்காங்கன்னா 10 கிராம்ல ஒரு சில்வர் காயின் கிடைக்கும். லெவல் 4ல 10,000 பேர் இருக்காங்க அப்படிங்கும்போது 25 கிராம் சில்வர் காயின் நமக்கு கிடைக்குது. இது போல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸோ நமக்கு கோல்டு வரைக்குமே நமக்கு வந்து பெனிஃபிட்ஸ்ங்கிறத கொடுக்குறாங்க 10 லெவல்ல. ஸோ நமக்கு கோல்டு பிளஸ் சில்வர் வந்து நம்ம இங்க ரிவார்ட் அண்ட் அவார்ட்ஸா எடுத்துக்க முடியும். Most important thing for members தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், கம்பெனியோடைய சோர்ஸ் ஆஃப் இன்கம் எங்கிருந்து வருது. இவங்கள்ட்ட வரக்கூடிய 100% மணியில கிராசரிஸ் ப்ராடக்ட்டுக்கு மட்டும் 28% ஸ்பெண்ட் பண்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 1 லட்ச ரூபான்னு வச்சுக்கோங்களேன், அதுல 28,000 கிராசரிஸ்க்கு போகுது. நிதி லிமிடெடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20,000 போகுது. ரியல் எஸ்டேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1,000 போகுது. பிரான்சிஸ் அதாவது வந்து ஃபினான்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1%, அதர் பேலன்ஸ் இருக்கக்கூடிய 50% அதாவது ஒரு 9,000 எங்க போகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரெக்ஸ் அண்ட் கமாடிட்டி ட்ரேடிங் போகுது. அப்போ 100% வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சோர்ஸ் ஆஃப் இன்கம் எடுக்கிறதுக்காக இன்வெஸ்ட் பண்ணிடுறாங்க. இந்த ப்ராஜெக்டோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் 60 நாட்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா promotion work Monday to Saturday, அதாவது வந்து உங்களுக்கு பெனிஃபிட்ஸ்ங்கிறது I mean 60 days daily promotion work Monday to Saturday. Renewal must be purchase for every 60 days once. நீங்கள் 60 டேஸ் ஃபினிஷ் ஆயிடுச்சுன்னா அகைன் உங்களோட நீங்கள் ரெனுவல் பண்ணிக்கலாம். வித்ரா எவ்ரி டே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபண்ட்ஸ் வந்தாலும் உங்க லிமிட்டுக்கு உட்பட்டு நீங்கள் வித்ரா பண்ணி எடுத்துக்க முடியும். ஒன்லி 15 ரூபாய் will be deduct from every withdrawal. So எவ்வளோ ரூபாய் வித்ட்ராவல் பண்ணாலும் 15 ரூபாய் மட்டும் அவங்க டிடெக்ட் பண்ணிக்கிறாங்க. அதே போல் purchase wallet can be used for purchase product 25% deduct பண்ணி அதை வந்து வேலட்ல வந்து அவங்க லோட் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் எவ்ரி 1000 ருபீஸ் பர்ச்சேஸ் பண்ணும்போது அந்த 25% வந்து நீங்கள் உங்களால் பயன்படுத்திக்க முடியும். ஒன் மொபைல் நம்பருக்கு ஒன் ஐடி மட்டும் அலோவ் பண்றாங்க. அண்ட் இந்த ப்ராஜெக்ட் பத்தி வேற ஏதாவது உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் தேவை அப்படின்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ண நம்பருக்கு கால் பண்ணலாம். அண்ட் டிஸ்பிளேலுமே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். If you the member put and withdraw means it will be released. அதாவது எக்ஸாம்பிள் வந்து ஒரு மெம்பர் வந்து ஃபண்டை வித்ட்ரால் பண்றாருன்னா 48 மணி நேரத்தில் 72 மணி நேரத்தில் அவருக்கு வந்து ஃபண்ட் வந்து அவர் அக்கௌண்ட்டுக்கு போயிடும். Most important things for members. So எந்த விதமான KYC டாக்குமெண்ட்ஸும் இங்கே நீடட் கிடையாது.
All withdrawal will be given to member bank அக்கௌண்ட்டுக்கு ஒன்லி உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு மட்டும் தான் கொடுப்பாங்க. அட்மின் சார்ஜஸ் கிடையாது, எந்த விதமான டிடிஎஸும் கிடையாது. டோட்டலி ஜீரோ சார்ஜஸ்ல இருக்கு. டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா 6 AM 10 AM withdraw request கொடுத்து நீங்கள் வித்ட்ரா எடுத்துக்கலாம். And but company will take the financial decision discuss. அதாவது இனி வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது உங்களுக்கு but the future can increase the 24 hours daily withdraw limit any time. So எங்க எப்பயாவது வந்து பார்த்தீங்கன்னா விட்ரால் டைம் வந்து 24 ஹவர்ஸாக குறைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறத அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோங்கிறதையும் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Note call just a WhatsApp. So நீங்கள் வந்து கால் பண்ண வேண்டாம். ஸோ ஜஸ்ட் ஏ வாட்ஸ்அப் பண்ணுங்க அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கம்பெனியோடைய பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்கு. ஸ்ரீ கலைவாணி நிதி லிமிடெட் அப்படிங்கிறது பேங்கோட, அதாவது இந்த ப்ராஜெக்டோட current account name, account number, IFSC code, Pondicherry branch, பாண்டிச்சேரியில் தான் அந்த பிரான்ச் இருக்கு. அண்ட் இந்த நிறுவனத்தோடைய லீகல் டாக்குமெண்ட்ஸ், அதாவது இன்கார்பரேஷன் சர்டிஃபிகேட் காமிச்சிருக்காங்க, பேன் கார்டு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே நமக்கு இங்கே ஷோ பண்ணியிருக்காங்க. எஸ்கே ஃபேமிலிஸ்ல நீங்கள் ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா அந்த வீடியோ ஷேர் பண்ண நம்பருக்கு கால் பண்ணலாம். வீடியோ டிஸ்பிளேலையும் காண்டாக்ட் நம்பருக்கு டிஸ்கிரிப்ஷன்லையுமே வந்து காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. கால் பண்ணி உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஜாயின் பண்ணி உங்க இன்னிங்ஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. Thank you.